Serakulavalli Natchiyar Serthi Sevai. ஆறாவது ஆழ்வார் மன்னரான குலசேகர ஆழ்வாரின் ராமபக்தி அளவற்றது. இவரோட பாசுரங்கள் பெருமாள் திருமொழிங்கிற பேரில் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் இடம் பெற்றிருக்கு. இவர் பாடிய முதல் பாசுரம் அரங்கன் மீதுதான். சேரகுலவல்லி இவரோட மகள். அரங்கன் மனமுவந்து ஏற்ற பக்தி இவங்க. அதனால் ஒரு ராமநவமி அன்று ராமன ரங்கநாதரை சேரகுலவல்லி மணந்தாங்க. இதை நினைவு கூறும் விதமாக ராமநவமி அன்னைக்கு நம்பெருமாள் சேரகுலவல்லி நாச்சியார் சேர்த்தி சேவை அர்ச்சனை மண்டபத்தில் நடக்கும். சேரகுலவல்லி நாச்சியார் சன்னதி அர்ச்சனை மண்டபத்திற்கு வடமேற்கு பக்கம் இருக்கு. நம்பெருமாள் வருஷத்தில் மூணு சேர்த்தி கண்டருள்வார். பங்குனி ஆயில நட்சத்திரத்தில் உறையூர் கமலவல்லி நாச்சியார் சேர்த்தி, பங்குனி உத்திரத்தில் பெரிய பிராட்டியாரோட சேர்த்தி, சித்திரை ராமநவமியில் சேரகுலவல்லி நாச்சியாரோட சேர்த்தி.